அனைவருக்கும் வணக்கம். airport moorthy அவர்கள் வழக்குல சின்னதா ஒரு அப்டேட்டுங்க, அதை சொல்றதுதான் இந்த வீடியோ. நேத்து இருபத்தி ரெண்டாம் தேதியோட airport moorthy அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பதினஞ்சு நாள் remmand, அந்த நீதிமன்ற காவல் அப்படிங்கிறது நேத்தியோட முடிஞ்சுது. சோ நேத்தி காவல்துறை தரப்புல இருந்து airport moorthy அவர்களை எழும்பூர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து ஆஜர்படுத்தி அடுத்த ப்ரொசீஜர் நீதிமன்ற காவலை நீட்டிக்கிறாங்களா என்ன அப்படிங்கிற விஷயம் ஆஹ் நடக்கணும். எல்லாமே அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் காவல்துறை தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேத்து airport moorthy அவர்களை எழும்பூர் நீதிமன்றத்துக்கே கூப்பிட்டு வரல, சிறையில இருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீதிபதி கிட்ட ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஏன்பா airport moorthy அவர்கள் நல்லா தான் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை எல்லாம் இல்லை அப்படிங்கிறப்போ நேரா கூப்பிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னா, நேத்தி எழும்பூர் நீதிமன்றமே ஒரு அளவுக்கு பரபரப்பா இருந்திருக்குங்க. ஏன் அப்படின்னா, naam tamilar கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வந்து அங்க குவிஞ்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, airport moorthy அவர்களை நேர்ல மீட் பண்ணலாம், நேர்ல மீட் பண்ணி என்ன நடக்குது, உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா, எதை மாதிரி உங்களை ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஒரு வழக்கறிஞருக்கும் ஒரு அரசியல் குற்றவாளியாக கருதப்படக்கூடிய அப்படி சொல்லி இந்த அரசு உள்ள வச்சிருக்குல்ல, சோ அவருக்கும் இடையில அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது இருக்கும்ல, என்ன ஏது அப்படிங்கிற அந்த தகவல் பரிமாற்றம் நடக்கும்ல. சோ அதுக்காக வழக்கறிஞர்கள் நிறைய பேர் naam tamilar கட்சியில இருந்து குவிஞ்சிருக்காங்க. இது போக விசிகா தரப்புல இருந்தும் அங்க வந்து நிறைய கூட்டங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கு. சோ அந்த இடம் கொஞ்சம் நார்மலா இல்லாம அதை போலீஸ் வந்து இது நார்மலா இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணாங்களோ என்னமோ தெரியல, வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அங்க இருந்து ஆஜர்படுத்தி நீதிபதி அவர்கள் வந்து அந்த நீதிமன்ற காவல் அப்படிங்கிறத airport moorthy அவர்களுக்கு இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ இதுதான் நேத்தி நீதிமன்றத்துல நடந்த அப்டேட் அப்படிங்கிறது இவ்வளவுதான். ஒருவேளை அவங்க வந்திருந்தா இன்னும் ஏதாவது நமக்கு தகவல் தெரிய வந்திருக்கலாம். பட் சிறையிலே இருந்ததுனால வீடியோ கான்பரன்ஸ் மூலம் இது நடந்ததுனால வேற எதுவும் பெருசா அங்க நடக்கல. பட் இதை தாண்டி என்ன அப்டேட் அப்படின்னா, ரமேஷ் கோவிந்தசாமி அப்படிங்கிற நபர், நம்ம இந்த விஷயத்துல மறந்துருக்கவே மாட்டோம்ல, ஜெனீவாவில இருந்து மனித உரிமைக்காக அங்க ஐநா சபையில குரல் கொடுத்த நபர் இருக்கார்ல, அவரு எதை மாதிரியான கோரிக்கையை ஐநா சபையில இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையத்துக்கிட்ட எடுத்து வச்சிருக்கார் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறது வெளியாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த ரமேஷ் கோவிந்தசாமி இருக்காருல்ல, அவர் ஃபர்ஸ்ட் ஐநாவில எடுத்து வைக்கக்கூடிய கோரிக்கையே என்ன அப்படின்னா, இங்க இந்தியாவோட ஜனாதிபதிக்கு தமிழ்நாட்டு அரசு இருக்குல்ல, தமிழ்நாட்டோட இந்த கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட்டை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவில இருந்து இந்தியாவோட ஜனாதிபதிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அதாவது ஒரு கடிதம் அப்படிங்கிறது எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை இவரு ஐநாவில வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஐநாவில இருந்து இந்திய ஜனாதிபதிக்கு ஒரு லெட்டர் வரணும், அந்த லெட்டர் வந்து இங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்துல இத மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, இத மாதிரி தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள், தலித் தலைவர்களுக்கு எதிராக ஒடுக்குமுறை அடக்குமுறை நடக்குது அப்படின்னு அந்த கடிதம் சொல்லி, அதனால அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசை வந்து கலைங்க அப்படின்னு ஒரு கடிதம் ஐநாவில இருந்து வருது அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கான அழுத்தத்தை தான் இந்த ரமேஷ் கோவிந்தசாமி வந்து ஐநாவில கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டுமே வெளியாயிருக்கு. என்னப்பா அதுக்காக வந்து தமிழ்நாட்டு ஆட்சியவே கலைச்சிருவாங்களா, இந்த பிரச்சனைக்காக கலைச்சிருவாங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க, அது நமக்கு தெரியும். மத்திய அரசும் அந்த அளவுக்கு இறங்கி இல்ல ஐநாவும் அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதெல்லாம் ஆட்சி கலைப்பு அப்படிங்கிறது நடக்காது. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும்ல. ஜனாதிபதி அவர்கள்ட்ட இருந்து இங்க அரசுக்கு ஒரு கடிதம் வருது, இத மாதிரி உங்க இஷ்யூவை பத்தி அங்க ஐநாவுல பேசி அது எங்களுக்கு தெரிய வருது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் வரும்ல. அந்த கடிதத்தால ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும்ல. இன்னும் ஒரு airport moorthy மாதிரி இன்னும் ஒரு நபரை கைது செய்யறப்போ ஐயோ airport moorthy அப்ப கைது பண்ணப்பவே நமக்கு இப்படி ஒரு அழுத்தம் வந்தது அப்படிங்கிற ஒரு பயம் கிரியேட் ஆகும்ல. அதுதான் அங்க ஆட்சியை கலைப்பாங்க அப்படின்னா கலைக்க மாட்டாங்க. ஆனா அந்த அழுத்தம் இருக்குல்ல, அடுத்த முறை இதே தவிர ஸ்டாலின் அவர்கள் செய்யணும்னு நினைக்கிறப்போ மனசுக்குள்ள இந்த விஷயம் வந்துட்டு போகும்ல, அதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாமே நடக்குது. இது போக என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நடக்கிறதுனால ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போயிட்டு தமிழர்கள் வந்து இங்க ரொம்ப பாதுகாப்பா வாழ்றாங்க, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு வாழ் தமிழர்கள்ட்ட எந்த அளவுக்கு அப்படியே அப்படியே அழகா பேசுவாரு. அப்படியே தமிழ்நாடு மாதிரி ஒரு அமைதி பூங்கா கிடையாது, தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுவாரு. பட் அங்க இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் சில பேருக்கு தமிழ்நாட்டுடைய உண்மையான நிலை தெரிஞ்சிருக்கலாம். பட் பல பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, அது நம்ம தாய் நிலம், அது வந்து அந்த நாட்டுடைய முதலமைச்சரே வந்து சொல்றாரு அவ்வளவு அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்றப்போ எல்லாரும் மனம் குளிர்ந்து தமிழ்நாடு அப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்கல்ல. ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்டுக்கு மேல சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அங்கெல்லாம் எங்கெங்க தமிழர்கள் வாழுறாங்களோ அவங்களை சந்திச்சு இவர் வந்து தமிழ்நாடு அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்றாரு. பட் அதை நிறைய பேர் நம்பி இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு இத மாதிரி ஒரு இஷ்யூ வந்து ஐநாவிலேயே உருவாகிறப்போ இல்ல எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொல்றது பொய், இங்க பாருங்க இது தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு வழக்கு, அது சம்பந்தமா ஐநாவுல ஒரு நபர் வந்து அதுக்கான முறையீடு வைக்கிறாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளிநாட்டுல வாழக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஐநாவுல அந்த அரவிந்த் கோவிந்தசாமி எடுத்து வச்ச இந்த இந்த முறையீடு அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்கும். சோ அதுக்காக தான் இதனால என்ன நடந்துடுது அப்படிங்கிறத தாண்டி இவங்க கட்டமைக்கிற அந்த பொய் பிரச்சாரம் இருக்குல்ல, தமிழ்நாடு அமைதியான பூங்கா அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இருக்குல்ல, அந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது வெளிநாடுகள்லயே உடப்பட்டு போகும். இங்க ஒரு பிரச்சனைனா இவங்க இங்கேயே மூடி மறைச்சிருவாங்க, வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்களுக்கு தெரியாது. பட் ஐநாவுல அந்த பிரச்சனை எடுத்து வைக்கப்படுது அப்படின்னா அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியும், கவனம் பெறும். இங்க தமிழ்நாட்டுல இத மாதிரி அராஜகம் நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் போய் சேரும். இது போக அரவிந்த் கோவிந்தசாமி என்ன விஷயங்களை அங்க முறையிட்டு இருக்காரு அப்படின்னா, தலித் தலைவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியா இங்க வந்து திமுக அரசு தலித் தலைவர்களுக்கு எதிராக நிறைய அடக்குமுறை ஒடுக்குமுறையில கையில எடுக்குது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டதுல இன்னும் குற்றவாளி யார் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அவர் வந்து ஒரு தலித் தலைவர், அவ்வளவு கொடூரமா கொல்லப்பட்டார். பட் அதுல யாரு அப்படின்னு இந்த அரசு இன்னும் குற்றவாளி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கல. வேணும்னு கண்டுபிடிக்காம இருக்கா என்னன்னு தெரியல. அடுத்து ஜெகன் மூர்த்தியார் அவர்களை வந்து கைது செய்யப்படுறதுக்காக அவருக்காக ஒரு பெரிய படையை இறக்கி அவர் அப்படியே அந்த விஷயத்தை ரொம்ப பரபரப்பா ஆக்கி அவரை கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி அப்படிங்கிறத பண்ணாங்க. இப்போ airport moorthy அவர்களுக்கும் இது நடக்குது. சோ இது இது வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு வந்து இங்க தலித் தலைவர் வந்து ஒருத்தர் வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இதை செய்யுது. சோ இது சம்பந்தமா இங்க வாழக்கூடிய தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறையீடு அப்படிங்கிறதையும் இந்த ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் வந்து அங்க ஐநாவில வச்சிருக்காங்க. இதுல இருக்கிறதுலே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த அரவிந்த் ரமேஷ் கோவிந்தசாமி இருக்காருல்ல, இவர் வந்து ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காரு, மனித உரிமை செயல்பாட்டாளர் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன். அவர் இத மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காரு. குறிப்பா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய தலித்துகளுக்கு எதிரான இல்ல பிற்படுத்த சமூக பட்ட சமூகத்துக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய நபர் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பட் இதுல நம்ம எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைச்சிருப்போம், இவரு தலித் சமூகத்துக்காக பேசுறாரு அப்படின்னா இவர் ஒரு தலித்தா இருப்பாரு, சோ இவர் போயிட்டு ஜெனிவால வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அங்க இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய தலித் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு தானே நினைப்போம். உண்மை என்ன அப்படின்னா அதுதான் கிடையாது. அவர் வந்து ஒரு வன்னியருங்க, அதுவும் படையாச்சின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர். குறிப்பா இங்க தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் வந்து இங்க பறையர் வெர்சஸ் வன்னியர் அந்த அந்த சண்டையை வச்சுதானே இங்க வந்து பெரிய பாலிடிக்ஸ் அப்படிங்கறதே பண்ணி இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, சோறு தின்னுட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல உண்மையா இங்க பறையர் வெர்சஸ் வன்னியர் படையாச்சி இந்த சண்டைலாம் கிடையவே கிடையாது. நாங்க தமிழ்நாட்டுல பறையருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜெனீவாவில நின்று நாங்க போராடுவோம், நாங்க இங்க சமூகம்லாம் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த ரமேஷ் கோவிந்தசாமி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உரக்க சொல்லியிருக்காரு. சோ புரிஞ்சுக்கணும், இங்க களத்துல உண்மையா இங்க இந்த பறையர் இந்த வன்னியர் சண்டைலாம் கிடையாது. அது சில நபர்களால் திட்டமிட்டு சில கட்சி ஆதாயங்களுக்கால் கொண்டு ஆதாயத்துக்காக கொண்டு வரப்படுது. அதை தாண்டி உண்மையான சண்டை இருக்கா அப்படின்னா இல்ல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இங்க ஒரு தலித் தலைவர்கள் பாதிக்கப்படுறப்போ ஜெனீவாவில் இருக்கக்கூடிய இங்க ஒரு பறையர் தலைவர்கள் பாதிக்கப்படுறப்போ ஜெனீவாவில் இருக்கக்கூடிய ஒரு படையாச்சி உங்களுக்காக குரல் கொடுத்து இந்த விஷயத்தை உலகறிய செஞ்சதுக்கு ஆஹ் செஞ்சதுதான் இதுக்கு உதாரணம். சண்டை அப்படிங்கிறது இங்க இல்ல, பட் இங்க உருவாக்கப்படுது. ஸோ வேற ஏதாவது சம்பந்தமான அப்டேட் அப்படிங்கிறது வெளியில வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இதே மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.